அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையுடன் யாப்பிலக்கண முறைப்படி அமைந்த இருபதாயிரம் பாடல்களையும் கொண்டு தமிழில் உள்ள கவிதை இலக்கியங்களுள் மிகப்பெரிய இலக்கியமாய் அமைந்துள்ள புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். மர உரியும் மண்வெட்டியும் கைகேயி ராமன் முதலானோர்க்கு அளித்தலும் அவற்றை மகிழ்ச்சியுடன் ராமன் பெற்றுக் கொள்ளுதலும். பாடல் எண் ஐநூற்றி அறுபத்தி எட்டு. மர உரியாம் உடை தரிக்க மண்வெட்டி கிழங்கெடுக்க சிரமமான வனவாழ்வில் சேவை மிக வழங்குமென்றி கரமெடுத்த கைகேயி காகுத்தர் கழித்தனடி வரமன அப்பொருள் வாங்கி வணங்கினன் நல் உளமகனி. இதுவே ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மர உரியாம் உடை தரிக்க மண்வெட்டி கிழங்கெடுக்க என்ற முதல் வரிக்கான விளக்கம், மன்னன் தயரதன் கூறியபடியே சதுரங்க படையினை ராமன் முதலானோருடன் வனத்துக்கு அனுப்பி வைத்து அங்கே அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வனவாச வாழ்க்கையை எளிதாக்கும் திட்டத்தை கைகேயி அன்னையானவள் தீவிரமாய் எதிர்த்த உடனேயே பிறருக்கு உரிமைப்படக்கூடிய எந்த பொருளையும் தான் ஆசைப்படுவதில்லை என்பதால் தயரதர் கூறிய அந்த யோசனையை தான் ஏற்கவில்லை என்று மறுத்து பேசிய ராமன் வனவாச தவ வாழ்க்கைக்கு தங்கள் மூவருக்கும் உதவும் வகையில் தேவையான பொருட்களை தந்தருளுமாறு அந்த அன்னையிடம் கேட்டான். அவ்வாறு கேட்ட ராமனின் கேள்விக்கு இணங்க அவனுக்கு பதிலளிக்கும் வண்ணமாக கைகேயி அன்னை வனவாசத்துக்கு ஏற்ற உகந்த பொருட்களை அவனது கையில் அளித்தாள். அவ்வாறு அளிக்கையில் வனவாச தவ வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாத பொருட்களான மர உரி என்னும் மரத்தின் பட்டைகள், புற்கள், வேர்கள் மற்றும் நார்கள் ஆகியவற்றால் உருவாக்கப்பட்ட தவ உடைகளை உடையாக உடுத்துவதற்காகவும், வனத்திலே கிழங்குகளை மண்ணை வெட்டி தோண்டி எடுப்பதற்கு உதவும் மண்வெட்டியும் சிரமமான வனவாழ்வில் சேவை மிக வழங்கும் என்று அவசியமான பொருட்களாக வனவாச வாழ்க்கையில் ராமன் முதலான அவர்கள் மூவருக்கும் சேவை என்னும் வகையில் உதவிகரமாக இருக்கும் என்பதால் கரமெடுத்த கைகேயி காகுத்தற் கழித்தனளி, அவற்றை தன் கையால் எடுத்து கொண்டு வந்து காகுத்தன் என்னும் ராமனிடம் அவற்றை அளித்தாள். வரமென அப்பொருள் வாங்கி வணங்கினன் நல் உளமகனி. அவ்வாறு அத்தாயானவள் கொடுத்த அந்த அருமையான பொருட்களை, பெரும் வரங்களை இறைவனிடம் இருந்து வாங்குவது போல் மிகவும் பணிவு கொண்ட வணக்கத்துடன் தன் கைகளில் வாங்கி கொண்டது மட்டுமன்றி பெரும் மகிழ்ச்சியும் அடைந்தான் ராமன். இதுவே ஐநூற்றி அறுபத்தி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.